ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். லாஸ்ட்டு வீடியோவில் நம்ம எப்படி ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பார்க்கணும்னு சில டிப்ஸு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம மனசு தளராமல் நம்ம ரொம்ப டயர்டாக இருப்போம், ரொம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் நமக்கு தைக்கிற வேலை நிறையா இருக்குது அப்படின்ட்டு அந்த முடியாமல் இருக்கிறப்பயே நம்ம தைப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம ரொம்ப மனசு குழப்பத்தில் இருப்போம். அப்போதைக்கு ஐயோ நம்ம தைக்கணுமே அப்படின்னு நம்ம தைப்போம். ஆனால் நம்மளுடைய கவனம் ஃபுல்லாக வந்து தையலில் இருக்காது. நமக்கு வேறு பிரச்சனைகள் இருக்கும், வேறு டென்ஷனில் இருப்போம். ஆனால் நம்ம தைக்கிறப்ப நமக்கு அது கரெக்டாக வராது. அதனால் தையல் மட்டுமே சொல்லலை, எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, நம்ம ரொம்ப மனசு இதாக இருக்கும், டிஸ்டர்பாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. உலகத்திலே ரொம்ப பெரிய ஒரு வரம் என்னென்னா படுத்தோன்னே தூங்குறது தாங்க. அந்த தூக்கம் இல்லாமல் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் இவ்வளோ தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனை. பிரச்சனை இல்லாமல் யாருமே இல்லைங்க. எல்லாருக்குமே பிரச்சனை தான். எல்லா கடன் பிரச்சனை, லைஃப்பில் எல்லாமே பிரச்சனையாக இருக்கும். குடும்பத்தில் சண்டை, அது இது. ஒரு பெண் வந்து அந்த குடும்பத்தில் நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப பல போராட்டத்தை தாண்டி தான் அந்த ஒரு தொழிலே பண்ண முடியும். சில பெண்கள் சில குடும்பத்தில் வந்து வெளியில் போய் வேலை பார்க்கவோ, நல்லா படிச்சுட்டு இருக்கிறதா அது வேறு மாதிரி. நம்ம வந்து அவ்வளோக்கு டிகிரி முடிக்கலை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு தெரிஞ்ச தொழில் என்ன, இந்த தொழில் இந்த தொழிலை தைக்கிறதுக்கே பல பெண்கள் வந்து வீட்டில் பர்மிஷன் வாங்குறதுக்கு அவ்வளோ போராடுவாங்க. அப்படியே போராடி நம்ம அந்த பர்மிஷன் கிடச்சாலும் சரி, நம்ம வீட்டிலேருந்தே தைக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு அதை தைச்சி அந்த நம்ம அதில் சம்பாரித்து அந்த காசை பார்க்கறது வந்து பெரிய கஷ்டங்க. இது வந்து எல்லாருக்குமே புரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒண்டி தான் தெரியும். நம்ம குடும்பத்தில் நிறையா பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு தொழிலை வீட்டில் இருந்தே செஞ்சு அதில் சாதிக்கிறது இருக்குது பாருங்கள். அந்தமாரி பெண்கள் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய சல்யூட்டே கொடுக்கணுங்க அவங்களுக்கெல்லாம். அத்தனை பேர் இருந்தாலும் வீட்டு வேலைகளையும் முடிச்சுட்டு டைம் ஒதுக்கி துணியும் தைச்சி அதுலேயும் கொஞ்சம் வருமானம் பார்ப்பாங்க. சில பேர் வந்து Tailoringல முன்னுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க, நல்லா தைப்பாங்க, காசு கூட ரொம்ப கூட வாங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து கரெக்டான காசு வாங்குவாங்க, ஆனால் அவங்களுக்கு ஆர்டர் வரவே வராது. அவங்க வந்து துவண்டு போயிடுவாங்க. ஐயோ நமக்கு தான் ஆர்டர் வரலையே, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துருவாங்க. அப்படி கண்டிப்பாக விடாதீங்க. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் எஃபெக்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னடா அது இப்படி சொல்கிறேனே அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம எப்போ முழுமையாக நம்பிக்கையை வச்சோமோ அப்போதைக்கு அதோடு சேர்த்து நம்ம உழைப்பையும் நம்ம போடுறோமோ கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைச்சே தீருங்க. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். இது யாருக்காக இருந்தாலும் சரி, நம்ம முழுமையான நம்பிக்கையும் உழைப்பும் அதில் போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கான அது பலன் கிடைக்கும். இது வந்து நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லுவேன். உண்மையான உழைப்பும் நம்பிக்கையும் எப்போதுமே நம்மளை கைவிடாது. நம்ம ஹார்ட் ஒர்க்கை போட்டுக்கிட்டே இருப்போங்க, கண்டிப்பாக வந்து நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு நாள். நம்ம திடீர்னுட்டு போயிட்டு ஒரு நாள் ரொம்ப பெரிய லெவலுக்குலாம் போக முடியாதுங்க. எப்பயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக, ஒரு பத்து படி இருக்குன்னா மொதல் படி வச்சோன்னே அடுத்து எட்டாவது படி ஒன்பதாவது படி போகணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைப்போம். அப்படி போக முடியல அப்படிங்கிறப்ப ச்சே இது வேணாம், இது நமக்கு செட் ஆகுது அப்படின்னு விட்டுருவோம். அது மாதிரி எப்பயுமே விடாதீங்க. நம்ம வந்து ஒரு ஒரு படியாக தான் போக முடியும். மொதல் படியிலேருந்து எட்டாவது ஒன்பதாவது படி போகிறது வந்து நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு ரெண்டு பேர் துணி தைக்கிறோம், ஐயோ துணியே வரலையே, நம்ம தைக்க ஆரம்பித்தோம், நமக்கு வந்து ஆர்டர்ஸ் வரவே இல்லை, பேசாமல் விட்டுடுவோம் அப்படின்ட்டு வந்து மனசை விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நம்ம லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும். நம்ம எடுத்தோன்னே வந்து முன்னுக்கு வரணும், நிறைய ஃபேமஸ் ஆகிடணும், நல்ல டெய்லராக ஆகிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு முழு கவனத்தை போட்டு ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக நீங்கள் தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான கஸ்டமர் வந்து உங்களை தேடி வருவாங்க. அதனால் முழு நம்பிக்கையும் எஃபர்ட்டும் நீங்கள் போடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். இன்னும் சில பேர் இருப்பாங்க, நம்ம தைச்சி கொடுத்துருவோம், தைச்சி கொடுத்துட்டு அந்த துணி ஏதாவது ஒரு தவறு வந்துருச்சு அப்படின்னா அந்த கஸ்டமர் வந்து என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, எங்கள் துணியே வீணாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, எத்தனை டைலர்ஸ் நீங்கள் வேணால் பெரிய பெரிய டைலர்ஸை கூட கேட்டு பாருங்கள், நிறைய கஸ்டமர்கிட்ட இது மாதிரி திட்டு வாங்கியிருப்பாங்க. ஆஹா என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, நமக்கு இந்த Tailoring தொழிலே வேணாம் அப்படின்னு நினைக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாம் நினைப்பாங்க. நான் முத கொண்டு நினச்சிருக்கேன். எத்தனையோ நிறைய நம்ம தைப்போம், அதில் வந்து ரெண்டு மூணு நமக்கு அந்த மாதிரி வரும். தவறு வர்றது இயல்பு தான், அதை நம்ம சரி செஞ்சிடலாம். ஐயோ நமக்கு தெரிய வரலை, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நம்ம இதை விட்டுடுவோம், ஸ்கிப் பண்ணிவிடுவோம் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒருத்தவங்க வந்து நம்மளை இப்படி துணியை வீணாக்கிட்டீங்களே, உங்ககிட்ட கொடுத்து இப்படி வீணாயிடுச்சு, நான் தைக்காமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அடுத்தது நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம், அதுலேருந்து எப்படி நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஐயோ நம்மளுக்கு தைக்க வரலையே அவ்வளோதானா, பேசாமல் வேணாம் விட்டுருவோம், இப்படி வெளியாளுங்கெல்லாம் வந்து நம்மளை திட்டுறாங்களே அப்படின்ட்டு நமக்கு இது வேணானே தோணும். அந்த நமக்கு தோணும் தான். புதுசாக தைக்கிற டைலர்ஸ்க்கு நான் அதை முக்கியமாக சொல்கிறேன், இந்த எண்ணம் எல்லாருக்குமே வரும். எவ்வளோ பெரிய டைலராக இருந்தாலும் சின்ன சின்ன டைலராக இருந்தாலும், நான் வந்து ரொம்ப பெரிய டைலரும் இல்லை, ஆரம்ப கட்ட டைலரும் இல்லை, நம்ம மீடியமாக நான் தைச்சிட்ருக்கேன். எனக்கு பல தடவை வந்திருக்கு, என்னடா இது நம்ம யாருமே இப்படி சொன்னதில்லை, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. அதை வந்து நினப்பு வந்தாலும், அப்படி ஒரு எண்ணம் நமக்கு வந்தாலும் அதை நீங்கள் பொருட்படுத்தாதீங்க. நம்மளால் முடியும், கண்டிப்பாக முடியும் அப்படின்னு நினைங்க. நானும் வந்து அது மாதிரி நினச்சிட்டு ஏன் நம்மளால் முடியாது, எத்தனை டைலர்ஸ் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ பேர் யூடியூப்பை பார்த்தா அவ்வளோ டைலர்ஸ் இருக்கிறாங்க, இப்படி சம்பாதிக்கிறேங்கிறாங்க, அப்படி சம்பாதிக்கிறேங்கிறாங்க, நம்ம ஊர்கள்லேயே அத்தனை டைலர் கடை இருக்குது, எல்லாரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஏன் நம்மளால் முடியாது, நம்மளால் முடியும் அப்படின்ட்டு ஒரு வைராக்கியமாக பல போராட்டத்துக்கு இடையில, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இடையில நான் துணி தைச்சிட்டு சம்பாரிச்சிட்ருக்கிறேன். ரொம்ப பெரிய லெவலில் நான் வந்து என்னை விளம்பரப்படுத்திக்கல. எனக்கு தெரிஞ்ச இந்த தெருவில் நம்ம சுற்றி உள்ளவங்க சொந்தக்காரங்க சில பேர், ரொம்ப நிறையாலாம் இல்லை, அவங்களுக்கு நான் தைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னால் அவ்வளோதான் முடியுது. என்னால் இன்னும் வந்து ஒரு கடை வைக்கணும் அப்படிங்கிறது எனக்கு பெரிய ஆசை. அது வந்து இறைவன் அருளால் நமக்கு நடந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதுக்கான எந்த எஃபெக்ட்டுமே நம்ம போடலை. இப்போதைக்கு நம்ம வீட்டிலேருந்தே நம்ம தைச்சிக்கலாம், அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம், இதை வந்துல நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் Tailoring கற்றுக்கிட்டே பல வருஷம் வந்து வெளியில் தைக்காமல் எனக்கு தைப்பேன், வீட்டில் உள்ளவங்களுக்கு தைப்பேன். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்கிறேன்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கே நமக்கு செ நமக்கு செட் ஆகாது.
நம்ம வீட்டில் எல்லாருக்குமே இருப்போம். ஒரு அஞ்சு பேர் இருப்போம்னா அதில் நாலு பேர் நம்மகிட்ட தைப்பாங்க. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட தைக்கிறது எனக்கு அமையலை அப்படின்ட்டு வெளியில் தான் கொடுப்பாங்க. என்னடா இது, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கே நமக்கு தைக்கிறதுக்கு சரியாக இல்லைங்கிறாங்களே, அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது, நம்ம தைக்க வரலையோ, விட்டுடுவோமோ அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அவங்களுக்கு செட் ஆகலைன்னா அது வந்து நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் சரியில்லாமல் இருக்கும், அவங்க அதோட விட்டுட்டு போயிடுவாங்க, வெளியில் போய் தைப்பாங்க. நம்ம வீட்டில் இருப்போம், ஆனால் டைலர் இருப்போம், அவங்க வெளியில் போய் தைப்பாங்க. அதுக்காகலாம் நீங்கள் வந்து ஒன்றுமே கவலைப்படவே படாதீங்க. நமக்கு வ நமக்கான கஸ்டமர் நமக்கு வருவாங்க நம்மளை நம்பி, அவங்களுக்காக நீங்கள் ஃபுல் எஃபெக்ட் போடுங்க. நம்மளை நம்பாமல் வெளியில் கொடுக்குறவங்களுக்காக நீங்கள் ஒருபோதுமே கவலைப்படாதீங்க. இன்னும் சில கஸ்டமர் இருக்காங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அப்படியே பர்ஃபெக்டாக தைச்சி கொடுத்துருப்போம், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரியான கஸ்டமரை நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி குறை சொல்கிறவங்களெல்லாம் அப்படி ஸ்கிப் பண்ணிவிட்டு, நம்ம யூடியூப்பில் எப்படி ஒரு வீடியோ பார்க்குறப்ப விளம்பரம் வந்தால் ஸ்கிப் வரும், அதேமாரி ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவீங்க. அச்சச்சோ இப்படி பண்ணுறாங்களே, இவங்க இப்படி சொல்கிறாங்களே, அவங்க அப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் அந்த துணி வெட்டுறப்பையும் துணி தைக்கிறப்பையும் உங்களுக்கே சந்தேகம் வந்துடும். நம்ம உண்மையாக டைலர் தானா, நம்ம தைக்கிறது சரிதானா, நம்ம தைப்போமா வேணாமா, பேசாமல் இதை விட்டுருவோமா, நம்ம பாட்டுக்கு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துருவோம், ஏன் அடுத்தவங்க கிட்ட போய் திட்டு வாங்குவோம், அந்த எண்ணத்தெல்லாம் விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களால் முடியுங்க. முடியாதது எதுவுமே இல்லை. நீங்கள் அதுக்கெல்லாம் துவண்டு போயிடாதீங்க. அதாவது நிறைய தவறுகள் செஞ்சு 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 தான் ஒரு வெற்றி கிடைக்கும். அதனால் அந்த வெற்றிக்காக போராடுங்க. நானுமே அப்படி தாங்க நிறையா வந்து மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணியிருக்கிறேன், பண்ணி திட்டு வாங்கியிருக்கிறேன். நான் சொல்கிற மாரி துவண்டு போயிருக்கிறேன். அந்த மாதிரி துவண்டு போயிட்டு ஏன் நம்ம இப்படி துவண்டு போகணும், நம்மளும் லைஃப்பில் முன்னுக்கு வரணும் அப்படின்ட்டு நானும் இப்போ வந்து ஒரு வைராக்கியமாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய Tailoring ஜாபை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் வீட்டில் இருந்தே. அதே போல் நீங்களும் உங்களுடைய வேலைகளை தொடருங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தையல் தொழில் தெரிஞ்சால் அதை விட்டுறாதீங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு ஏதோ நமக்கான செலவை நாம் பார்த்துக்கலாம். நமக்கு லக்கு இருந்தால் நல்லா பெரிய லெவலுக்கு வருவோம். திரும்பவும் நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதுமே நம்மளை கைவிடாதுங்க. லைஃப் லாங் நம்ம எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த எஃபெக்ட் நம்மளை கைவிடவே விடாது. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.